Guru peyarchi palangal மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி விஸ்வம் விஸ்வல்ஸ் நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி பலனும் பரிகாரமும் நாம் சொல்ல போகிறோம். இதுவரை ரிஷபராசியில் இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு போகிறார். பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு குரு பெயர்ச்சிக்கான பலன்களையும் பார்த்து உங்களுடைய மேலான ஆதரவை கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அன்பார்ந்த சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம ராசிக்கு குரு பகவான் ஐந்தாம் அதிபதி, எட்டாம் அதிபதி. மூணு அஞ்சு ஏழுன்ற இடத்த பார்க்குறார். மூன்றாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடத்தை பார்க்குறார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பூர்வ ஜென்மத்தில் நாம் என்னென்னலாம் அனுபவிக்க வேண்டுமோ அனைத்து நன்மையும் அனுபவிக்கின்ற இடத்துக்கு வர்றார். பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வந்துட்டார். பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி குரு பகவான் பதினொன்றாம் இடம் வந்துட்டார். அப்பா, லாபஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்குறார், பராக்கிரம ஸ்தானத்தை பார்க்குறார், கலத்தர ஸ்தானத்தை பார்க்குறார். திருமண தடையகலும், கல்யாணத்தை பண்ணுவார், குழந்தைய கொடுப்பார், வீடு வாசலை கொடுப்பார், தங்க நகை ஆபரணங்களை கொடுப்பார். இந்த பதினொன்றாம் இடம் உயர் பதவியை கொடுப்பார். நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்களோ அதில் உயர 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 உங்களை உயர்த்திடுவார். சிம்மராசிக்காரர்களுக்கு அனுகூலமான நேரம். ஜென்ம ராசியில் கேதுவும், ஏழில் ராகுவும், எட்டில் சனி பகவானும். ஒவ்வொரு அடியும் ரொம்ப ஜாக்கிரதையாக மூவ் பண்ணணும். ரொம்ப உடம்பு படுத்துதா, பிரச்சனையா, டாக்டர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோமா, கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஏழில் ராகு, ஒரு ஆப்ரேஷன் பண்ணோமா பண்ணிக்கோங்க. பணத்தை செலவு பண்ணால் செலவு பண்ணிக்கோங்க. தப்பான பாதைக்கு போகாதீங்க. ராசியில் கேதுவும், ஏழில் ராகுவும், எட்டில் சனி பகவான், பதினொன்றில் குரு. இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு பதினொன்றாம் இடத்துக்கு வந்துட்டார். சிம்ம ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நேரம். அப்போ மற்ற கிரகத்தினால் ஏற்படுற கசப்புலேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் நம்ம ஜாதகத்தை பார்க்குறோம், கிரகநிலையை பார்க்குறோம். இப்போ நம்ம சொல்கிற கிரகப்பெயர்ச்சி பொதுவான கிரகப்பெயர்ச்சி.
பொதுவான கிரகப்பெயர்ச்சியால் உங்களுக்கு இருபத்தஞ்சு டு முப்பது பர்சன்ட் தான் பலிக்கும். மீதி நூறு பர்சன்ட் பலிக்கணுன்னா அவங்களுடைய ஜனன ஜாதகம் பிறக்கச்சே நம்ம எழுதுகிறாங்க இல்லையா வீட்டில் ஜாதகம், அந்த ஜாதகம்தான் உங்களுக்கு பூர்ண பலனை கொடுக்கும். நாங்கள் ஒரு முப்பது பர்சன்ட் தான் இதில் சொல்கிறோம். சில பேருக்கு அது அறுபது ஆகலாம், ஐம்பது ஆகலாம், நூறு ஆகலாம். எல்லாருக்குமே அப்படி இருக்குமான்னு சொல்ல முடியாது. எல்லா சிம்மராசிக்குமே அப்படியே சொல்ல முடியாது. பதினொன்றாம் இடத்தில் வந்த குரு மூன்று அஞ்சு ஏழாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கல்யாணம் ஆகாதவர்களுக்கு தான் கல்யாணத்தை பண்ணுவார். குழந்தை இல்லாதவருக்கு தான் குழந்தை கொடுப்பார். சிம்மராசிக்காரருக்கெல்லாம் புத்திரஸ்தானத்தை பார்க்கின்ற போது பூர்வ ஜென்மம் புண்ணியம் நல்ல குழந்தையை கொடுப்பார். அப்போது கல்யாணம் ஆனவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணுவாரா? குழந்தை அப்போ யாருக்கு வேணுமோ அதான், அதுக்கு தான் அந்த ஜாதகன்றது. நம்ம தவறாக சொல்ல. அப்போது சூரிய பகவானுடைய சக்தியை நாம் பூரணமாக அனுபவிக்கிறதுக்கு சிம்மராசிக்காரர் சூரியன் நம்ம உச்சத்தில் இருக்கார். தனலாபஸ்தானாதிபதி புதன் சேர்ந்து புதனாதித்ய யோகம்னு ஒரு யோகத்தை கொடுக்குறார், அற்புதமான யோகம். அப்போது அந்த எட்டாம் இடத்துல இருக்கிற சூரியன், ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சூரியன், பத்தாம் இடத்துல, இப்படி சூரியன் மாறிட்டே வருவார் மாதம் மாதம், சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடின்னு. இப்போ சிம்மராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சூரியன் உச்சப்பட்டிருக்கிறார். சூரியனை அனுமாரை போய் ஞாயிற்றுக்கிழமை சேவித்து ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. குரு நல்ல இடத்துக்கு வந்துட்டு ராகு கேது இருக்கா, நவகிரகத்தில் இருக்கிற ஒம்பது பேருக்கும் மாதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அர்ச்சனை பண்ணுங்க. இல்லை மாதம் ஒரு சனிக்கிழமை அர்ச்சனை பண்ணுங்க. மாதம் ஒரு சனிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற ஒம்பது பேருக்கும் அர்ச்சனை பண்ணுங்கள். மா வாரம் வாரம் அனுமாரை போய் சேவிங்க. அனுமான் சாலிசா போட்டு கேளுங்க. மரண பயமே இருக்காது, பயமே இருக்காது, கவலையே இருக்காது, தேவையில்லாத டென்ஷனே இருக்காது. ராகு கேது ஏன் பயப்படுறோம் அப்படின்னா சாயா கிரகம் தானே. ஏன் பயப்படுறோம்னா அவர்களால் நன்மை இல்லை. நன்மை இல்லாத பொழுது தீமை உண்டான்னா நாம் செய்த கர்மாக்கு ஏற்ற மாதிரி தீமை உண்டு. பி கேர்ஃபுல், ஜாக்கிரதை. ஜாகிரதையாக இருப்பதற்கு உபாய வழி தான் அனுமாரை சேவிக்க சொல்கிறோம். இந்த உபாய வழி தான் நம்ம கடவுள் அன்னதானம் பண்ண சொல்கிறோம். நீங்கள் அன்னதானம் பண்ணுகின்ற பொழுது பதினொன்றாம் இடத்தில் இருக்கிற குரு பகவான் பூர்வ ஜென்மத்தை பாகிச்சு உங்களுக்கு புண்ணியங்களை சேர்த்து கொண்டே போகிறார், பாவங்களை எடுத்துக்கொண்டே வருகிறார். பூர்வ கர்ம பாவம் போயிடுது, பூர்வ புண்ணியம் அதிகமாகுது. குழந்தைகள் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். எத்தனை குழந்தை இருந்தாலும் சரி, குழந்தைகளுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசியின் குழந்தைகள் உயர்ந்த நிலையை அடைவார்கள். சிம்ம ராசியில் கணவன் மனைவி சந்தோஷமாக இருப்பார்கள். தேக ஆரோக்கியம் சிறப்பாகும்.
தேக ஆரோக்கியம் சிறப்பாகும். ஏழாம் இடத்தை குரு பார்க்குற, கல்யாணத்தை பண்ணி வைப்பார், குழந்தையை கொடுப்பார், உத்தியோகத்தை கொடுப்பார், நல்ல சாப்பாட்டை கொடுப்பார், நிம்மதியாக சாப்பிட வைப்பார். சில பேர் சொல்லுவாங்க நிம்மதியாக சாப்பிட முடியல சாப்பிட்றாங்க, சாப்பிட முடியுது, நிம்மதியாக சாப்பிட முடியலன்னு நிம்மதியாக சாப்பிட வைப்பார். குழந்தைகளுடைய வளர்ச்சியை சிறப்பாக்குவார். இப்போ ஆப்ரேஷன்றது வந்து எல்லாருக்கும், எல்லா சிம்மராசிகள் இல்லை, சில பேருக்கு தேவைப்படுமானால் செய்து கொள்ளுங்கள், தப்பில்லைன்னு சொல்கிறோம். தேக ஆரோக்கியம் தானே, நல்லது தானே போடுறோம். கெடுதல் போகிறதில்ல, உடம்பு இருக்கிற கெடுதல் போனால் ஆப்ரேஷன் தப்பு இல்லையே. மருந்து மாத்திரை சாப்பிட்ற ஒழுங்காக சாப்பிடுங்க, ட்ரீட்மெண்ட் கரெக்டாக எடுத்துக்கோங்க, கவலைப்படாத இருங்கோ. முடிந்தால் இந்த குரு பதினொன்றாம் இடத்துல இருக்குச்சு, சனி பகவான் எட்டில் இருக்குச்சு, ராகு ஏழில் இருக்குச்சு. ஒரு அனுமார் கோவிலில் அனுமாருக்கு அபிஷேகம் செஞ்சு திருமஞ்சனம் பண்ணி வடமாலை சாத்துங்க. உளுந்தில் பண்ணுற வடை ராகு அவர் திருமேனியில் இருக்குச்சு, அர்ச்சனை பண்ணுங்க. வாங்கி வடை வாங்கி தானம் பண்ணிவிடுங்க. நம்ம ஒரு பத்து வடை எடுத்துகிட்டு மீதி எல்லாம் கொடுத்துருங்க. விநியோகம்னு பேர் அது. டிஸ்ட்ரிபியூட் பண்ணச்சே அந்த வடை யார் சாப்பிடுகிறார்களோ அவர் உடம்பில் எப்படி போய் ஜீரணமாகிறதோ அதை மாதிரி நம் ஜாதகத்திலே இப்போ இருக்கிற கிரகநிலையில் இருக்கின்ற பாவங்கள் ஜீரணமாகிவிடும். சிம்பிளான பரிகாரம். ஞாயிற்றுக்கிழமை போங்க, அனுமாருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை அன்னதானம் பண்ணுங்க, இல்லை ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்க, வார வாரம் பண்ணுங்க. பண்ணுகின்ற போது நீங்கள் எப்படி இருக்கணுமோ அதை விட உயர்ந்த நிலை அடைவார்கள். பதினொன்றாம் இடத்தில் குரு பூர்வ கர்ம பலனை பல மடங்கு உயர்த்தி கொடுக்குற இடத்துக்கு வந்திருக்கார். நீங்கள் என்னவா இருக்கணுமோ அதை விட பல மடங்கு உயர்ந்துருவீங்க. இப்போ இதை விட வேறு என்ன சிறப்பு வேணும் சிம்மராசிக்கு? மற்ற கிரகத்தை பார்க்கின்ற பொழுது அவர்களால் ஏற்படுற தீமையை அனுபவிக்காமல் இருப்பதற்காக தான் நாங்கள் பரிகாரம் சொல்கிறோமோ தவிர குருவுக்கான பரிகாரமே கிடையாது. இப்போ நவகிரகத்தில் இருக்கிற ஒன்பது பேருக்கு அர்ச்சனை பண்ணிச்சு, ராகு கேது சனி பகவான் சூரியன் சந்திரன் எல்லாரும் வந்துடுறா. இல்லை அதில் மாதத்தில் ஒரு நாள் தானே பண்ணிட்டீங்கன்னா சரியாக போக போகிறது. சிம்மராசி ரொம்ப நல்ல ராசி. மற்ற கிரகத்துக்கெல்லாம் ராஜகிரகம் சூரியன் அதிபதி. இப்போ சூரியன் இல்லாத இடமே கிடையாது. நம்மளுக்கு பன்னெண்டு மணி நேரம் முப்பது நாழிகைன்னா இன்னொரு ஊரில் முப்பது நாழிகை உதித்துட்டே இருக்காரு. வெப்பம் வேறு. இப்போ பாருங்கள், இப்போல்லாம் கத்திரி வெயில் வேறு வரப்போகிறது. சூரியனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அந்த தாக்கத்தை குறைத்து கொள்வதற்கு தான் அனுமாரை போய் சேவிக்க சொல்கிறோம். குருவால் ஏற்படுற நன்மையை அனுபவிப்பதற்காக தான் நாம் அனுமாரை சேவிக்க சொல்கிறோம். இதை பண்ணச்சு நீங்கள் நல்லா இருப்பீர்கள். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.